லாஸ்ட் கொஞ்ச நாளாவே பாத்தீங்கன்னா, வனிதா விஜயகுமார பத்தியும் தேவயானி மேம் கம்பேர் பண்ணியும் நிறைய ஷார்ட்ஸ் வீடியோஸ் வந்து நம்ம மக்கள் வந்து அப்லோட் பண்ணிட்டே இருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு பிரஸ் மீட்ல வந்து தேவயானி முன்னாடி வந்து வனிதா விஜயகுமார் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. இதை வந்து நிறைய பேர் எப்படி போட்டாங்கன்னா, தேவயானி முன்பாக திமிராக உட்கார்ந்திருக்கும் வனிதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோலாம் நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தேவயானியோட பொண்ணு இனியாவையும் வனிதா விஜயகுமாரோட பொண்ணு ஜோவிகாவையும் கம்பேர் பண்ணியும் வனிதாவையும் தேவயானியும் கம்பேர் பண்ணி நிறைய வீடியோக்கள் வந்து நமக்கு மீடியாக்கள்ல வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோக்களுக்கு வந்து பதிலடி கொடுக்குறாங்க வனிதா. இவங்க வந்து மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் படத்துல வந்து ஒரு படத்துக்காக வந்து இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அந்த கொடுக்கும் போது இது யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, Vanitha Vijayakumar, power star, Jovika and Srikanth Deva இவங்க எல்லாம் இருக்காங்க. அவங்கள்ட்ட இந்த தேவயானி அண்ட் இனியா, ஜோவிகா அண்ட் வனிதா விஜயகுமார் இவங்க சொல்லும்போது, அந்த காலத்து படங்கள் வந்து இருக்கும்போது நாங்க எல்லாருமே ஒரே பீரியட்ல தான் வந்து சினிமாக்குள்ள வந்தோம். எனக்கு வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்டு தேவயானி. நான் அந்த டைம் வந்து நான் அந்த வீடியோல கூட அந்த மீட்ல கூட நான் வந்து தேவயானியை பத்தி பெருமையா தான் பேசியிருப்பேன். எனக்கு அவங்க ரொம்ப பிடிக்கும். ஆனா எதுவுமே தெரியாம நான் உட்கார்ந்துருக்கிறத பார்த்துட்டு அவங்க பின்னாடி நின்னுட்டு இருந்தாங்க. அவங்க வந்து உட்கார சொன்னேன், நான் அவங்க தான் பரவாயில்ல நிக்கிறேன்னு சொன்னாங்க. அது யாருக்குமே தெரியாது. எது எதையோ போட்டது போட்டுறாங்க. அதுக்கப்புறமா ஜோவிகா வந்து இடுப்பை காமிச்சு போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து போட்டிருக்காங்க. ஜோதிகா வந்து அந்த காலத்துல இடுப்பை காமிச்சாங்க, அதை பாக்குறீங்க இல்லையா? ஜோவிகா இடுப்பை காட்டினா ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க, அழகா இருக்கா காமிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அவங்க பொண்ணை பத்தி பெருமையா பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பிக்கப்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சான், எனக்கு தெரியாது. அந்த இன்டர்வியூல வந்து வனிதா சொல்றாங்க, பவர் ஸ்டார் வந்து அந்த படத்துல வந்து ஹீரோவா நடிச்சு அவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருக்காங்க. பவர் ஸ்டாருக்கும் வனிதாவுக்கும் மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாக்கள்ல வந்து ரொம்ப பேசிட்டு இருந்தாங்க, பேசப்பட்டுச்சு. அது அந்த படம் வந்த உடனே வந்து அந்த இன்டர்வியூ கேக்குறாரு, உங்களுக்கு வந்து எவ்வளவு பிடிக்கும் சார் வனிதாங்க? அது ரொம்ப பிடிக்கும், அதெல்லாம் சொல்ல முடியாது, ஆசைங்கிறது யாருக்கு தான் இல்ல, ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஆசை, ஒரு க்ரஷ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அந்த இன்டர்வியூ கேட்கற ஒரு பொண்ணை பக்கத்துல வச்சுட்டு பேசுறீங்களா அப்படின்னு, இந்த மாதிரி பேசுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. உடனே வந்து அது ஒரு ஜாலி தான் அப்படின்னு சொல்லிட்டு, இதை ஒரு ஜாலின்னு சொல்றீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேக்குறாரு. இப்படி ஒரு பப்ளிக் மீடியாக்கள்லயே வந்து ஒரு பொண்ணு வச்சுட்டு பக்கத்துல வச்சுட்டு இவங்க இன்னொரு கல்யாணம் பண்றதுக்காக பேசிட்டு இருக்காங்க. அப்போ கண்டிப்பா வந்து தேவயானி இனியாவை கூட வந்து இவங்களை ஏன் கம்பேர் பண்ணி பேச மாட்டாங்க? தேவயானி இனியா கூட வந்து கம்பேர் பண்ணி பேசியாச்சுன்னா இவங்களுக்கு கோவம் வருது. இதுல கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஆமா அவங்க கூட வந்து கம்பேர் பண்ணக்கூடாதான், ஏன்னா அவங்களுக்கு ஒரு புருஷன் ஒன்னு நாலு புருஷன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேவலமா வந்து கமெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து வனிதா விஜயகுமாரை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இவர் வந்து ஒரு நல்ல ஒரு நடிகர். விஜயகுமார் மஞ்சுளாங்கிறது ஒரு பெரிய நல்ல ஒரு நடிகை. இவங்க இந்த பிரபலமான ஒரு நல்ல பேர் வாங்கின நடிகர், நடிகை இவங்களுக்கு வந்து இந்த பொண்ணு பொறந்திருக்காங்க. மத்த அக்கா தங்கைகள் எல்லாம் வந்து அவ்ளோ நல்ல ஒரு டீசென்ட்டா இருந்திருக்கும்போது, இவங்க மட்டும் ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நெறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல கேட்டுட்டு இருப்பாங்க. அவங்க வந்து அவப்பேர் ஏற்படுத்த வந்தவங்க தான் வந்து வனிதா அப்படிலாம் சொல்லுவாங்க. பட் இவங்க அத மைண்ட் பண்றதே கிடையாது. யாருக்கெல்லாம் வனிதா விஜயகுமார பிடிக்கும்? ஜோவிகா வந்து ஃபியூச்சர்ல வந்து வனிதா விஜயகுமார் தான் வருவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.